வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா வீட்டின் திசைகளோட மரங்கள் மற்றும் செடிகளோட முக்கியத்துவம் நிறையவே இருக்குது. அந்த வகையில் தன ஆகர்ஷண செடி மலர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த செம்பருத்தி செடியை வீட்டில் இந்த திசையில் கண்டிப்பாக வளர்க்கவே கூடாது அப்படின்னும் தீராத கடன் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நிதி தடைகளை நீக்கி சிறப்பு வகையான மலர் செடிகளை நடலாம் அப்படிங்கிறதுனா அதில் முக்கியமாக இடம்பெறக்கூடியது தான் இந்த ஒற்றை செம்பருத்தி மலர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் பகவான் பலவீனமாக ஜாதகத்தில் இருந்தாலோ அல்லது திருமணம் போன்றவற்றில் தாமதம் ஏற்பட்டது அப்படின்னாலும் வீட்டில் செம்பருத்தி பூ மரத்தை வளர்ப்பது அப்படிங்கிறது மங்களகரமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு, வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் செம்பருத்தி மலர் அப்படிங்கிறது வாஸ்துல சிறப்பான ஒரு பலனை தருவதாகவே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமிக்கும் இந்த பூ ரொம்பவே பிடித்த ஒரு மலர் அப்படின்னாலும் அந்த வீட்டில் பயன்படுத்தினோன்னா அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. நிதி நெருக்கடியால் சிரமப்பட்டு நிறைய முயற்சிகள் செய்துமே நம்மளுடைய நிதி நிலை மேம்படவில்லை அப்படின்னா கண்டிப்பாக செம்பருத்தி பூச்செடியை வீட்டில் நட்டு வைக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நிச்சயமாக மகாலட்சுமியின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த வகையில் செம்பருத்தி பூவை எந்த திசையில் வீட்டில் வைக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாகவே அமைந்து விடுது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா செம்பருத்தி செடியை வைக்கக்கூடாத திசைன்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக தென்கிழக்கு திசையில் செம்பருத்தி செடியை வைக்கவே கூடாது. இது வீட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். தோட்டம் அல்லது வெட்ட வெளியில் வைப்பதற்கு இது பொருந்தாத ஒரு திசை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. வீடாக இருந்ததுன்னா தென்கிழக்கு திசையில் வைக்காமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த திசையில் வைக்காமல் இருந்து மற்ற திசைகளில் அந்த செம்பருத்தி செடியை வைத்து நம் வீட்டில் இருக்கும் பண பிரச்சனையை குறைத்து கொள்ளலாம். அதே போல் இந்த செடியை நடுவதன் மூலம் வீட்டில் தந்தையுடனான உறவு அப்படிங்கிறது தந்தையோட உறவு எப்பொழுதுமே நன்றாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை செம்பருத்தி செடியை வீட்டின் கிழக்கு திசையில் நடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இப்படி செய்வதனால எந்த தோஷமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த செம்பருத்தி செடி பூ அப்படிங்கிறது பல வண்ணங்களில் வந்தாலும் கூட சிவப்பு நிற செம்பருத்தி, அதுவும் ஒற்றை செம்பருத்தி மலர் தான் நிதி பிரச்சனைகளை நீக்கும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் அருகில் உள்ள மகாலட்சுமி கோவிலுக்கு இந்த சிவப்பு செம்பருத்தி பூவை வைத்து அர்ச்சனை செய்யும் பொழுது நிதி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இப்படி பதினோரு வாரம் வெள்ளிக்கிழமை இதை செய்துக்கிட்டே வர வர பண வரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை ஒற்றை செம்பருத்தி, அதுவும் சிவப்பு நிற ஒற்றை செம்பருத்தியை வீட்டில் கிழக்கு திசையில் வைத்து வளர்த்து அந்த மலரை மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்துக்கிட்டே வர வர கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.